நான் 2009 மாடலு, 9 மஸ்ஸா ரீ நம்பரு, 3 ஓனரு. அடுத்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. அடுத்த வருஷம் 9ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு, ரீ நம்பரு, 3 ஓனரு. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் ஒரு 7 ரூபா கேட்குறாங்கன்னா, 4 டயர் ரீடேடு, பாடி ஆகாது, பாடி கம்மி ஜாஸ்தி. 7 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. 7.25 கேட்டாங்க, அப்புறம் ஒரு 7 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நைஸ் கேப் வண்டி. நான் 2009 மாடலு, 9 மஸ்ஸா ரீ நம்பரு, 3 ஓனரு. அடுத்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. அடுத்த வருஷம் 9ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு, ரீ நம்பரு, 3 ஓனரு. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் ஒரு 7 ரூபா கேட்குறாங்கன்னா, 4 டயர் ரீடேடு, பாடி ஆகாது, பாடி கம்மி ஜாஸ்தி. 7 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. 7.25 கேட்டாங்க, அப்புறம் ஒரு 7 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நைஸ் கேப் வண்டி.